ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற காலேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா JKK Nataraja Educational Institutions. நம்ம காலேஜ் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற காலேஜ் பற்றின யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களால் உடனே தெரிஞ்சுக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்ஸ்டிடியூஷன்ஸை எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1969இல் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. நம்ம காலேஜோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குமராபாளையம், நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் லொக்கேட் ஆயிருக்கு. JKKN institutions என்னென்னு பார்த்தீங்கன்னா dental college and hospital, allied health science, college of pharmacy, college of engineering and technology, college of arts and science, college of education மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் இருக்குது. JKKN Dental College and Hospital is established in 1987 and also affiliated with Dr. MGR Medical University and approved by the Government of Tamil Nadu and recognized by Dental Council of India. நம்ம காலேஜ் ப்ரொவைட் பண்ணுற கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Dental Surgery, Master of Dental Surgery and allied health sciences மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. JKKN College of Allied Health சயின்ஸில் ப்ரொவைட் பண்ணுற கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா BSc Cardiac Technology, BSc Dialysis Technology, BSc Physician Assistant, BSc Respiratory Theory, BSc Medical Record Science, BSc Critical Care Technology, BSc Accident and Emergency Care Technology, BSc Radiology Imaging Technology, BSc Operation Theatre and Anaesthesia Technology மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம JKKN college of ஃபார்மசியில் ப்ரொவைட் பண்ணுற கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா Bachelor of Pharmacy, Master of Pharmacy, Doctor of Pharmacy, Doctor of Philosophy மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம கோர்ஸோட டியூரேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசிக்கு 4 இயர்ஸ் டியூரேஷனும், ஃபார்ம் டி அதாவது டாக்டர் ஆஃப் ஃபார்மசிக்கு 6 இயர் டியூரேஷன்லேயும் கோர்சஸ் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம JKKN College of Engineering and டெக்னாலஜியில் ப்ரொவைட் பண்ணுற கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா BE Computer Science and Engineering, BE Electrical and Electronics Engineering, BE Electronics and Communication Engineering, BE Mechanical Engineering. பிடெக்கில் பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் எம்ஏல பார்த்தீங்கன்னா computer science and engineering, MBA கோர்சஸ்லாம் provide பண்ணுறாங்க. அடுத்து JKK Nataraja College of Arts and Science காலேஜில் ப்ரொவைட் பண்ணுற அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா BSc Chemistry, BA Tamil, BA English, BCA, BCom CA, BCom Finance and Analytics, BCom Banking and Insurance, BCom Accounting and Finance, BSc Visual Communication, BSc Mathematics, BSc Computer Science and BSc Cyber Security, BSc Physics, BSc Textile and Fashion Designing, BA History, BBA, BSc Zoology மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்சஸ்னு பார்த்தீங்கன்னா MCA, MA Tamil, MSc Chemistry, MSc Physics, MA English, MCom, MSc Computer Science, MSc Mathematics, MSc Computer Science Data Analytics, MSc Zoology மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எம்ஃபில் ப்ரோக்ராம்னு பார்த்தீங்கன்னா MPhil Tamil, MPhil English, MPhil Commerce, MPhil Computer Science, MPhil Zoology மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அடுத்து JKKN college of எஜுகேஷனில் இருக்க டிபார்ட்மெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா BEd Tamil, BEd English, BEd zoology, BEd mathematics, BEd chemistry, BEd commerce, BEd physics, BEd botany, BEd history, BEd economy மாதிரியான கோர்சஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம காலேஜோட ஃபெசிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா transport, emergency care, hostel, food court, bank and post office, ambulance services, auditorium, sports, wifi campus, smart class room, seminar hall மாதிரியான நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் நம்ம காலேஜில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.